Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். பொங்கல் எல்லாருமே நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செலிப்ரேட் பண்ணுவாங்களே. நான் ஸ்டேட்டஸில் ஃபோட்டோஸ்லாம் வைக்கும்போது நீங்களும் பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணுவீங்களா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க. அப்புறம் வந்து சரி அப்போ அதை வீடியோவாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால சரி ஓகே நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருக்கும், அதாவது பொதுவாகவே பொங்கல் அப்படின்னாலே அது அறுவடை திருநாள். அது வந்து நம்ம வந்து ஒரு சமயத்துக்கான திருவிழா கிடையாது. நிறைய பேர் அதை தப்பாக புரிதல் கொண்டிருக்காங்க. எல்லாருமே வந்து அறுவடை பண்ணி விவசாயம் பண்ணி அப்படி தான் நம்ம வந்து இன்றைக்கி சிட்டிகளில் வந்து உட்காந்துருக்குறோம். எங்கள் ஃபிஷர்மேனுமே பார்த்திங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து விவசாயம் பண்ணுவாங்க, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க போவாங்க. அதனால் வந்து நாங்களும் வந்து அந்த பொங்கலை வந்து ஊர்களில் நல்லாவே செலப்ரேட் பண்ணுவோம். அன்றைக்கு போட்டில் கரும்பெல்லாம் கட்டி கடலுக்குள்ளே போவோம். இப்போல்லாம் போகிறது கிடையாது. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அதே போல் அந்த அரிசி பருப்பு இது எல்லாமே நாங்கள் சர்ச்சுக்கு கொண்டு போய் ப்ளஸ் பண்ணி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் பொங்கல் வைப்போம். இப்போல்லாம் வந்து கோல போட்டி கூட சர்ச்சில் நடத்துகிறாங்க. போன வருஷமும் நாங்கள் வந்து 5th place வந்திருந்தோம். இந்த வருஷம் வந்து கான்செப்ட் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, கோல போட்டி முந்தின நாள் நடக்கும், இயற்கையில் காணும் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதாவது சின்ன சின்ன கம்யூனிட்டியாக பிரிச்சிருப்பாங்க. சர்ச்சில் இருக்க 500 குடும்பமோ 1000 குடும்பமோ இருக்கிறத சின்ன சின்ன குரூப்பாக பிரிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குரூப்புகளுக்கு இடையில் போட்டிகள் நடக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சர்ச்சில் அன்றைக்கு வந்து ஒரு 13 குரூப் அதில் கலந்துக்கிட்டோம். நாங்கள் எடுத்திருந்தது பார்த்திங்கன்னா நெகிழி பையை தான் எடுத்திருந்தோம். அதாவது கேரி பேக் யூஸ் பண்ணுறதுனால நம்ம நிலத்தடி நீர் குறைஞ்சிச்சு அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்திருந்தோம். கோலமும் குருவி கோலம் போட்டு குருவியை வச்சும் ஒரு சின்ன ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். நாங்கள் எத்தனை பிளேஸ் வந்தோம் அப்படின்னு பார்க்கலாம். உண்மையிலேயே குனிஞ்சி போடுற அளவுக்கு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போட்டி செய்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்கிறதே பெரிய விஷயம். இந்த மாதிரி எல்லாமே பேக்கெட் ஐட்டங்கள், தண்ணியிலேருந்து பால் வரைக்கும் என்னெல்லாம் பேக்கெட்டில் இருக்கோ எல்லா திங்ஸையுமே கொண்டு போய் டிஸ்பிளே பண்ணியிருந்தோம். பாதி வந்து கோலம் வந்து கோல மாவில் குருவி கோலம் போட்டு பாதி பார்டரும் கோல மாவுலேயே போட்டோம். பாதி பார்டர் வந்து நெகிழி பையால் ஒட்டிட்டு அந்த பேக்கெட் ஐட்டங்களை மேக்ஸிமம் தண்ணியிலேருந்து அந்த பொங்கல் பானைக்குள்ளே வச்சுருக்க பொங்கலுக்கு போடக்கூடிய எல்லா பொருட்களுமே தண்ணி, வெல்லம், அரிசி, பருப்பு, பயிறு எல்லாமே வந்து கரும்பு எல்லாமே நம்ம வந்து அதில் வந்து பேக்கெட்டில் பொருட்களை அடைச்சி அதை வச்சு தான் பண்ணியிருந்தோம். நேரில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா கேரி பேக்கில் அதனால் ஃபோட்டோவில் அவ்வளோ லுக் ஒன்றும் வரல. ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. எடுத்த கான்செப்டும் நல்லா இருந்தது.
இந்த மாதிரி நாங்கள் எங்கள் கம்யூனிட்டியில் இந்த கோலம் தான் போட்டோம். கம்யூனிட்டி அப்படின்றது வந்து ஒவ்வொரு ஏரியா பிரிச்சிருப்பாங்க. ஒரு 5-6 தெருக்கள், 7-8 தெருக்கள் சேர்ந்து ஒரு கம்யூனிட்டி, அவ்வளோதான். அதில் இருக்க அந்த சர்ச்சோட மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியாக இருப்பாங்க. அவங்க அவங்களுக்குள்ள வந்து ப்ரேயர் சர்வீஸ் அந்த மாதிரிலாம் நாங்கள் வச்சுப்போம். இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இங்கே நம்ம நெற்குன்றம் பகுதியில் இருக்க எங்கள் சர்ச் மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து தான் அதில் ஒரு 3 பேர் தான் ஒரு கம்யூனிட்டிலேருந்து 3 பேர் போனோம். நாங்கள் 3 பேர் போயிருந்தோம். எனக்கு கோல மாவுலாம் யூஸ் பண்ண தெரியாது. நான் இது வரைக்கும் கோல மாவு வச்சு கோலம்லாம் போட்டதே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் கற்றுக்கன்னு நினைப்பேன். அதுக்குள்ளே வந்து அடுத்த பொங்கல் வந்துடும். இந்த தடவை கண்டிப்பாக வந்து கோல மாவில் எழுதுறதுக்காவது கற்றுக்கணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா எழுதுறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நான் சாக் பீஸில் எழுதி கொடுத்தது அவங்க எழுதுறதுக்கே கஷ்டப்பட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட் ப்ரைஸ். இப்போ பார்த்துட்ருக்கீங்கள்ல, இந்த கோலம் தான் ஃபஸ்ட் ப்ரைஸு. நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் புள்ளி கோலம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம ரங்கோலியை வந்து புள்ளி வச்சு வரையலாம், அந்த ஒரு ஆப்ஷன். ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக சைட் சைட்லாம் ரங்கோலி தான். ஆனால் அது வந்து புள்ளி வச்சு வரையணும். இது செகண்ட் ப்ளேஸ். இந்த கோலம் செகண்ட் ப்ளேஸ் வந்துருந்துச்சு. அந்த காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தாங்க. மொதல் இது வந்து பஞ்சபூதங்களை வச்சு, அதாவது இயற்கையில் காணக்கூடிய எல்லா மாற்றங்களையும் அதுக்குள்ளே சும்மா ட்ராயிங் மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது எரிமலை வெடிக்கிறது, சுனாமி வந்தது, அது எல்லாமே ஃபஸ்ட் கோலத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. ரெண்டாவது அந்த காலம் இந்த காலம், அப்போ பச்சை பச்சைன்னு இருந்தது, இப்போ ட்ரையாக இருக்குது அப்படின்னு காமிச்சிருந்தாங்க. மூணாவது நம்ம இதுக்கு மூணாவது ப்ரைஸ், தேர்ட் ப்ரைஸ் கிடச்சிது எங்கள் கோலத்துக்கு. இதுக்கு நாங்கள் நெகிழி பை யூஸ் பண்ணியிருந்தோம்ல, அதை வச்சு ஒரு கான்செப்ட் மாதிரி நாங்கள் பண்ணியிருந்தோம். அதனால் எங்கள் கோலத்துக்கு தேர்ட் ப்ளேஸ் கிடச்சிது. எஃபர்ட் போட்டதுக்கு ப்ரைஸ் கிடச்சிது. இதுதான் வந்து கோல போட்டி முந்தின நாள் நடக்கும், எப்போவுமே நடக்கும். முன்னெல்லாம் காலையிலே போய் பொங்கல் அன்னைக்கு காலையிலே போய் போடுவாங்க. 4 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் கோலம் போடுவாங்க. ஆனால் அது எத்தனை பேர்னாலும் போட்டுக்கலாம் அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ அப்படி கிடையாது, 3 பேர் தான் போடணும். ஆனால் வந்து முந்தின நாள் அந்த இது நடக்கும். நிறைய கோலங்கள், 13 கோலம் இருந்ததில் எல்லா கோலத்தையுமே இதில் காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்படி தான் எங்களுடைய சர்ச்சில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நல்லாயிருக்கும். சின்ன கல்ச்சுரல் ப்ரோக்ராம் மாதிரி இருக்கும், டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் இருக்கும். சர்ச்சிலே வந்து எல்லாருக்கும் பொங்கல் அங்கே பொங்கி எல்லாருக்கும் கொடுப்பாங்க, பொங்கல் கொடுப்பாங்க, கரும்பு கொடுப்பாங்க, இந்த மாதிரி இருக்கும். எங்கள் சர்ச் எப்போவுமே எனக்கு ஃபீல் பண்ணுறது எப்படின்னா வந்து சிட்டியில் ஒரு கிராமத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த மோஸ்ட்லி சவுத் ரீஜியன்லேருந்து வந்தவங்க தான். எங்கள் சர்ச்சில் பெரும்பாலான மெம்பர்ஸ் சவுத் ரீஜியன், அதாவது நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த மாதிரி சவுத் ரீஜியன்லேருந்து வந்தவங்க தான் அதிகமான பேர் அங்கே மெம்பராக இருக்கிறதுனால எந்த ஒரு திருவிழானாலுமே அந்த சவுத்தோட ஒரு இது வேவ் வந்து அங்கே தெரியும். அது அதனால் சிட்டியில் ஒரு கிராமம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவோம். பொங்கலுமே எல்லாருமே வந்து வந்துடுவாங்க. மேக்ஸிமம் பீப்புள் வருவாங்க பொங்கல் அன்றைக்குமே. ஆஃபீஸ் போகிறவங்கள தவிர மேக்ஸிமம் யார் யாருக்கு லீவ் இருக்கோ எல்லோரும் சர்ச்சுக்கு வருவாங்க. காலையிலே நான் சர்ச்சுக்கு போகும்போது அங்கே பொங்கல்லாம் பெரிய பானையில் அங்கே பின்னாடி பண்ணிகிட்டு இருந்தாலும் ஃப்ரண்டில் ஒரு சின்ன பானையில் பொங்கல் பொங்குவாங்க. அந்த பொங்கல் அப்போ தான் பொங்கி வந்துட்டு இருந்தது நான் போகும்போது. இதுதான் எங்களுடைய சர்ச்சு, பூனமல்லி ஹை ரோட்டில் இருக்குது, மதுரவாயலில் இருக்குது சென்ட் ஆண்டனி சர்ச், புனித அந்தோனியார் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இப்போ நான் போகும்போது தான் அந்த சின்ன பானையில் ஆல்ரெடி பெரிய இதில் பொங்குனவங்களே வந்து இதில் சின்ன பானையில் பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து எப்படி நீங்கள் வந்து சாமிக்கு படைப்பீங்களோ அதே போல் இதை வந்து சர்ச்சில் திருப்பலி நடக்கும்போது இதை கொஞ்சம் காணிக்கையாக கொடுப்பாங்க. ப்ளஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பொங்கலையும் பொங்கி இங்கே சாப்பிடுவாங்க. ஊர்களில் இப்படி பெரும்பான பொங்கல்லாம் அங்கே சர்ச்சில் கிடையாது. நான் அங்கே ஊரில் இருக்கும்போது இதுதான் வீட்டில் பொங்கக்கூடிய அந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒரு பிளாப்பட்டியில் வச்சு தருவாங்க. நம்ம சர்ச்சில் கொண்டு வச்சோம்னா பிளாப்பட்டி தான், எல்லாருமே பிளாப்பட்டி தான் அப்போல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் பிளாப்பட்டின்னு சொல்லும்போது கமெண்ட் அடிக்கிறாங்க, பிளாப்பட்டி தான், கேரி பேக்லாம் கிடையாது, எல்லோரும் பிளாப்பட்டியில் தான் எடுத்துகிட்டு போவாங்க. கொண்டு ப்ளஸ் பண்ணி வாங்கிட்டு வந்து தான் வீட்டில் வந்து அந்த அரிசி பருப்பெல்லாம் வச்சு பொங்கல் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் பொங்கல் அப்படின்றது எல்லாருக்குமான நம்மளுடைய தமிழர் திருநாள் அது. ஏன்னா சில பேர் வந்து அது வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் கொண்டாடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக தான் விளக்கம் கொடுக்குறேன். ரொம்ப நல்லா இருந்தது இந்த வருஷம். அதுவும் நான் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிட்டேன். அதாவது யாருமே கோல போட்டியில் போன வருஷம் நான் கலந்துக்கல. ஏன்னா எனக்கு மாவு போட தெரியாதுல்ல. இந்த தடவை இந்த தைலிலாம் அந்த கேரி பேக் யூஸ் பண்ணதுனால நான் கோல போட்டியில் நான் கலந்துக்கிட்டேன்.
தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம், அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உன் பேரை சொல்லு பட்டி ரொட்டி, நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
பாட்டில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டே.
வானத்துல சுத்துதடி ஒன்பது நவகிரகம், வானத்துல சுத்துதடி ஒன்பது நவகிரகம், பூமியில எடுத்து வந்தே தலையில தான் கரகம், உருலகம் வச்சு வரும் உத்தம பாளைய சரகம், உள்ளமுள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டு கரங்கம்.
நல்லா கலத்தை கரவொலி கொடுங்க. என்ன அருமையான ஆடுறாங்க பாட்டு, என்ன மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு, போடுங்க. போடு போடு போடு.
எப்பா
போடு. கரவொலி கொடுங்க, நல்லா ஜோரா போடுங்க.
ஓ, பலத்த ஒரு கரவொலி கொடுக்கலாம், கரவொலி. Good, good, good. अभी देखो.
చూపిస్తాను.
చూపిస్తాను. ஏய், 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 அழுத்தி போடு.
வாடிவாசல் திறந்ததுமே வந்துடுவா பாரு.
ஏய், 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 ஏய். போடு, போடு. டக், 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 டக்.
ஜல்லிக்கட்டு, இதுதான் ஜல்லிக்கட்டு. தில்லு இருந்தா மவனே மல்லுக்கட்டு. ஜல்லிக்கட்டு, இதுதான் ஜல்லிக்கட்டு. தில்லு இருந்தா மவனே மல்லுக்கட்டு. கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு. கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய. தில்லு இருந்தா வந்து மல்லுக்கட்டு. ஜல்லிக்கட்டு, இது ஜல்லிக்கட்டு. தில்லு இருந்தா வந்து மல்லுக்கட்டு. கொம்பு வச்ச சிங்கடா, இது கொம்பு வச்ச சிங்கடா. கொம்பு வச்ச சிங்கடா, இது ஜல்லிக்கட்டு காளடா. கொம்பு வச்ச சிங்க.
நல்லா கரங்களை தட்டி, கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஓ, ஓ, வேற level.
உட்காருங்க.
என்னப்பா, மறுபடியும் முதல்ல இருந்தா?
ஆமா, அவங்கள கூப்பிட வேண்டாமா?
யாரப்பா கூப்பிடணும்?
அதான்டா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் கூப்பிட்ட.
ராசாத்தி, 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 ராசாத்தி.
ஏ ராசாத்தி. யாரா அந்த ராசாத்தி?
அடுத்ததாக ரம்யா முன்னணி அண்ணன் ஜேசு ஆண்டனி வருவான். அதுக்கப்புறம் நம்ம போயிடலாம். ரெடி? கேம் ஸ்டார்ட் ஆச்சு. டைம் ஸ்டார்ட். அடிங்க அடிங்க. மூணு சான்ஸ் தான், மூணு சான்ஸ் தான். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. ஐயோ, வேற லெவல். போடுங்க போடுங்க. மூணு சான்ஸ், மூணு சான்ஸ். ஒன்று ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு ரெண்டு. இன்னொரு சான்ஸ், இன்னொரு சான்ஸ், இன்னொரு சான்ஸ், இன்னொரு சான்ஸ். ஓகே, வெரி குட். பரவாயில்ல, கொஞ்சமா ட்ரை பண்ணிட்டாங்க. நான் நினைக்கிறேன் நான் தான் அடிக்கிறேன் நினைக்கிறேன். கடைசியா மூன்றாவதாக ஜேம்ஸ் ஆண்டனி. நல்லா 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 கத்துங்க.
அப்புறம் உரியடிக்க ஃபஸ்ட்டே போயிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் போட்டிலாம் நடந்தது. சின்ன சின்ன போட்டிகள், கயிறு இழுக்கிற போட்டி, அந்த பாட்டிலில் தண்ணியை நிரப்புற போட்டி, குழந்தைங்களுக்கான போட்டி, இதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் இருந்து பார்க்கல. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு மத்தியானம் நம்ம காலையில் சர்ச்சிலே பொங்கல் சாப்பிட்டோம்ல. ஆனால் வீட்டில் கண்டிப்பாக நான் பொங்கல் எப்போவுமே வைப்பேன். அதனால் ஒரு பானையில் கொஞ்சம் வீட்டில் எங்கள் அம்மா என்ன ஸ்டைலில் பொங்கல் வைப்பாங்களோ, பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு, அரிசி, தேங்காய், வெல்லம் இதெல்லாம் போட்டு தான் எங்கள் அம்மா வந்து பொங்கல் வைப்பாங்க. நிறைய பேர் பாசி பயிர் போட மாட்டாங்க, அதனால் சொல்கிறேன். சக்கரை பொங்கல் அப்படின்னாலே எங்கள் வீட்டில் இந்த ஸ்டைலில் தான் பண்ணுவாங்க. அந்த பொங்கல் எவ்ரி இயர் நான் வந்து மோஸ்ட்லி சர்ச்சுக்கு மார்னிங் போகிறதுக்கு முன்னே பண்ணிட்டு போயிடுவேன். இந்த தடவை வந்து காலையிலே பண்ணலை, அதனால் மத்தியானம் லஞ்சு பண்ணும்போது அந்த பொங்கல் நான் செஞ்சேன். இதுதான் எங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஸ்டைல். நான் இந்த தடவை நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் போட்டேன், பாதி பாதி போட்டுக்கிட்டேன். எப்போவுமே இதெல்லாம் வந்து நம்ம செய்தால் தான் அடுத்த தலைமுறையும் அதை செய்வாங்க. இப்போ இனிமே போகிற காலத்தில் இந்த பொங்கல் கூட நம்ம வந்து ஹோட்டலில் பார்சல் வாங்கிட்டு உட்காந்துருவோம். அப்படிலாம் இருக்க வேணாம். நம்மளால் எது எது முடியுமோ அதை அதை நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுத்துட்டு போவோம். நான் இந்த தடவை மண்பானை வாங்கணும்னு நினச்சேன். போன வருஷம் நான் மண்பானை வாங்கி நான் செஞ்சுருந்தேன். இந்த வருஷம் மண்பானை எனக்கு சென்னையில் எங்கேயோ ஒரு நல்ல நல்ல மண்பானைகள் கிடைக்கும்னாங்க. எனக்கு இங்கே கிடைக்கிற மண்பானை பிடிக்கலை. ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு வந்திருக்கணும். வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து போட்டிருந்தேன். அப்புறம் தேங்காய், பாலும் ஊற்றுவோம், அல்லது தேங்காய் பாலும் ஊற்றுவோம். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நெய்யில் முந்திரி பருப்பெல்லாம் வதக்கி போட்டு சாப்பிடுவோம். சூப்பராக வந்துருந்துச்சி இந்த தடவை பொங்கல் வந்து பக்காவாக வந்துருந்துச்சி. நிறைய பேர் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இதுதான் எங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஸ்டைல் பொங்கல். இந்த பருப்பு, பயிறு, தேங்காய் எல்லாம் போட்டு செய்கிறது தான். செஞ்சு சாப்பிட்டுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இந்த வருஷம் பொங்கல் எண்ட் டு எண்ட் கோல போட்டியிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் உரி அடிச்சிருக்கேன். என்ன இந்த டான்ஸ் ஆடுறதெல்லாம் எப்போவுமே வந்து யூத்து பிள்ளைங்க அது அவங்க தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க, அவங்க தான் எடுத்துப்பாங்க. அதனால் கல்ச்சுரல்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். அதே போல் போட்டிகள்லாம் இருந்திருக்கும். மியூசிக் கல்ச்சர் அந்த மாதிரி நம்மளுடைய பழைய போட்டிகள் இருக்குல்ல, அதெல்லாம் இருக்கும். பாரம்பரியமான போட்டிகள்லாம் அதிலலாம் கலந்துக்கல.
அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு லஞ்ச் செஞ்சு பொங்கலும் செஞ்சு சாப்பிட்டோம். இப்படி தான் எங்களுடைய பொங்கல் போச்சு. இந்த மாதிரி எல்லா சர்ச்சிலுமே பெரும்பாலும் எல்லா சர்ச்சிலுமே வந்து பொங்கலும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ரம்யா வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.